அன்பர்களே, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்குமான ஆறு வருட பலன் எவ்வாறான பலன்கள் அமைய போகின்றது. தற்போது உங்களுக்கு ஏழரை சனி வேறு நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் இரண்டரை வருடங்கள் இருக்கின்றது. ஆகவே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது வரைக்குமான ஆண்டுகளில் எந்த ஆண்டு உங்களுக்கு யோகமான பலனாகவும், எந்த ஆண்டு நீங்கள் மிக மிக கவனமாக கவனத்துடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும், பிரச்சனையை எதிர்நோக்க போகின்றீர்கள் என்பதையும், உங்களுக்கு யோ ராஜயோகமான பலன் எந்த ஆண்டு அமையும், சந்தோஷகரமான ஆண்டு எதாக இருக்கும், உங்கள் குடும்பம், பொருளாதாரம், நிதி மற்றும் தொழில் என்று மாணவர்களின் கல்வி சகலவற்றையும் சுருக்கமாக பார்க்கலாம். யோகமான பலனா இல்லையா என்பதை ஏற்கனவே நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனியாக போட்டுக்கிறேன் புத்தாண்டு பலன், எண்கள் மற்றும் நட்சத்திரங்களுக்கு புத்தாண்டு பலன் தனித்தனியாக போட்டுக்கிறேன். ஏற்கனவே ராசிகளின் வாழ்க்கை ரகசியம் போட்டிருக்கிறேன், மாதராசி பலன் போட்டு வருகின்றேன். அது மட்டும் இல்லாமல் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் நீங்கள் கட்டாயமா எல்லாரும் பார்க்கணும். என்றால் உங்களுக்கு ஜாதகத்தில் திசை யோகம் வந்து திசை இருக்கும் வீட்டதிபதியும் யோகமாக இருந்தால், என்றால் இது பொது பலன். உங்கள் ஜாதகத்தில் திசை யோகம் வந்து திசை இருக்கும் வீட்டதிபதியும் யோகமாக இருந்துட்டால் உங்களுக்கு குபேர யோகம்தான். மற்றபடி ஓரளவுக்கு உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்களை பொறுத்தும் கொஞ்சம் பலன் மாறுபடும். ஆனால் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திசை யோகமா இல்லையா, திசை இருக்கும் வீட்டதிபதி இந்த இடத்துல இருந்தால் யோகமான பலன்களை கொடுக்கும் என்பதை அறிந்து கொள்ள நான் ஏற்கனவே நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் போட்டுக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க. இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக போட்டுக்கிறேன். எல்லாம் பிளேலிஸ்ட்ல இருக்கின்ற இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல். இந்த சேனல் பிளேலிஸ்ட்டை நான் போட்டா போட போன அனைத்து வீடியோக்களையும் கிரியேட் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த சேனல்லையும் இருக்குது. இது யூடியூப் சேனல், சரியா? கூகுள்லையோ யூடியூப்ல சர்ச் வரல அடிச்சும் பார்க்கலாம். மற்றபடி இதுல வந்து வீடியோல ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு இலவசமாக ஜாதகம் சொன்னா, கைரேகை சொன்னா, பரிகாரம் சொன்னா கேட்டுக்கொள்ளலாம். வேற நான் வீடியோ போடுறதுனாலும் எழுதி கேளுங்கள். ஆனா ஒரு ஒழுங்கான ஒரு எந்த இமெயில் அட்ரஸ் மூலம் எனக்கு போறீங்களா அந்த இமெயில் அட்ரஸுக்கு நான் போற பதில் வந்துடும். அதுக்கான பதில் நீங்க திரும்பி போட்டால் தான் நான் மற்றவர்களுக்கும் நான் சொல்ல முடியும் ஜோதிடம் இலவசமாக. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் போன் மூலம் வாட்ஸ்அப்பில் முழுமையாக கேட்கிறேன்டா கேட்கலாம். இதில் ஒற்று கேள்வி தெளிவான கேள்விக்கு தான் பதில் சொல்வேன். வாட்ஸ்அப்பில் கணக்க பேர் கேட்டுக்கொண்டிருக்கணும், நீங்களும் கேட்கலாம். ஆனால் முன்கூட்டியே காசு கட்டி முழுமையாக கேளுங்கள் வாட்ஸ்அப்பில், சரியா? இந்த ஃபோன் நம்பர் இந்த யூடியூப் சேனலில் இருக்குது, இல்லாட்டி முந்தி சொன்ன வீடியோக்கள்களையும் இருக்குது, நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது ஆண்டுகளின் என்ன பலன் என்பதை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ஆண்டு உங்களுக்கு கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புடன் செயற்படல் வெற்றி கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்.
அதாவது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன் விரிவாக போட்டுக்கிறேன், இதுல சுருக்கமாக தான் சொல்ல போறேன். உங்களுக்கு சனியின் தாக்கத்தை தவிர மற்ற, அதாவது பாதச்சனி நடக்கின்றது. ஜென்மச்சனி நடக்கும் போது நீங்கள் பல பாடுபட்டிருப்பீர்கள். மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு கடினமான காலம் என்றால், அதற்கு பிறகு இரண்டரை வருடங்கள் பாதச்சனி உங்களுக்கு விபத்துக்களை தரலாம், சிறு சிறு பிரச்சனைகளை தரலாம். மற்றபடி உங்களுக்கு காலில் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆகவே அது சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு கூடுதலாக வரும். மற்றபடி ஜென்மச்சனியின் தாக்கம் பாதச்சனியில் இருக்காது, ஓரளவுக்கு பிரச்சனைகளை எதிர்நோக்கி. அது சம்பந்தமா நான் வீடியோவா வடிவா போட்டுக்கிறேன், சனி என்னென்ன பிரச்சனைகளை கொடுக்குமென்று. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு பொதுவான பலனாக பார்த்தால் நீங்கள் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டால் வெற்றி கிடைக்கும். நார்மலா உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. நீங்கள் கடினமாக முயற்சி செய்தால் வெற்றி கிடைக்கும். கடினமாக உழைப்பவர்களை சனி பகவானும் தாக்குவது குறைவு. சரியா? தொழிலுக்குரியவன் சனி என்பதனால். சரி, உங்களுக்கு இது ஆண்டுகளின் பலன், புத்தாண்டு பலன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த ஆண்டு உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் சவால்கள் ஏற்படலாம். பொறுமையுடன் செயற்பட்டால் வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் அது பிரச்சனையாக கூட வரலாம், இல்லாட்டி நீங்கள் தோல்வியடையும் நிலை வந்தாலும் அதை சவாலாக எடுத்து போட்டி போட்டு முயற்சி செய்தால் வெற்றி கிடைக்கும். பொறுமையுடன் செயற்பட்டால் கும்பராசி என்பவர்களே வெற்றி கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இந்த ஆண்டு உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை மற்றும் உறவுகளில் கவனம், மிக மிக கவனமாக இருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு குடும்ப வாழ்க்கை மற்றும் உறவுகளில் மிக கவனமாக இருக்க வேண்டும், கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். ஆரோக்கியம் மற்றும் நிதி நிலைமையிலும் கவனம் செலுத்துங்கள். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மொத்தத்தில் உங்களுக்கு நல்ல ஆண்டாக இல்லை. பிரச்சனைகரமான குடும்பம், பொருளாதாரம், நிதி, தொழில் சகலவற்றிலும் பிரச்சனையை எதிர்நோக்கக்கூடிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு கும்பராசி என்பவர்களுக்கு இருக்கும். சரியா? இது பொது பலன். உங்கள் ஜாதகத்தை பொறுத்து, ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்கள் மற்றும் திசை, திசை இருக்கும் வீட்டதியை பொறுத்து பலன் மாறுபடும். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மொத்தத்தில் நீங்கள் பிரச்சனையை எதிர்நோக்கக்கூடிய ஆண்டாக, உங்களுக்கு மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு கும்பராசி அன்பர்களுக்கு அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோக்குள்ள இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாக்கள் வீடியோக்குள்ள சோப்புக்குள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க வெள்ளைக்குள்ள ஒல்வனைக்குள்ள கிளிக் பண்ணி நான் தான் நான் போடுற போற வீடியோக்கெல்லாம் நீங்க எந்த இமெயில் அட்ரஸ் மூலம் கிளிக் பண்றீங்களோ அந்த இமெயில் அட்ரஸுக்கு வரும் நான் போடுற போட போற வீடியோக்கள். முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். தொடர்ந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு இந்த ஆண்டு உங்களுக்கு புதிய திட்டங்கள் மற்றும் முயற்சிகளில் ஈடுபடலாம். பயணம் மற்றும் ஆன்மீக விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நீங்கள் பல பிரச்சனைகள் சோதனைகளால் நீங்கள் கடவுளை நாடுவீர்கள். என்ன காப்பாட்ட செடி அநேகமாக எங்களுக்கு பிரச்சனை வரைக்கும் தான் கூடுதல கடவுளை நாடுறோம். ஆகவே அதே வழக்கத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு உங்களுக்கு நல்ல யோகம் ஏற்படும் போதும் நீங்கள் கூடுதலா ஆன்மீக ரீதியாகத்தான் பயணத்தை மேற்கொள்ள போறீர்கள். ஆர்வம் அதிகரிக்கும். அந்த ஆன்மீ ஆன்மீக ரீதியா பயணம் ஏற்படுத்துவதனால், கடவுளை தஞ்சமடைந்ததனால் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு புதிய திட்டங்கள் மற்றும் முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். பயணம் மற்றும் ஆன்மீக விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு எண்பது விதமான யோகமான பலனாக அமையும். இது பொது பலன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த ஆண்டு உங்களுக்கு தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல். இந்த சேனல்ல எப்படி ஜாதகத்தை வைத்து உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற அனைத்தையும் சொல்லலாமோ, அது திருமணமா இருந்தான, கல்வியா இருந்தான, மற்றும் தொழில், குடும்பம், பொருளாதாரம் சகலவற்றையும் உங்களுக்கு வனம் எல்லாத்தையும் சொல்லலாமோ, அதை போல கைரேகை வைத்து கைரேகை குறியீடுகள் புள்ளிகள் உங்கள் கையில் இருக்கும் அதிர்ஷ்டம் தருவை துரதிர்ஷ்டம் தருவை சகலவற்றையும் வைத்து நான் வீடியோவா போட்டுக்கிறேன். உங்களுக்கு புறப்பிலிருந்து ஓடி யோகமா, இல்லாட்டி கல்யாணத்துக்கு புறவா இல்லையா, பணமே வராதா, இல்லாட்டி பணம் வந்து வந்து போமா, உங்களுக்கு அரசு வேலையா தனியார் வேலையா, வேலையே இல்லையா, எத்தனை வயதில் வேலை கிடைக்கும், எந்தெந்த குறியீடுகள் இருந்தால் வேலை கிடைக்கும், உங்கள் கையில் இருக்கும் ரேயல் குறியீடுகள் புள்ளிகளை பற்றி நான் போட்டுக்கிறேன். நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள். அனைத்தும் உங்களோட ரேகைகள் எல்லாம் நீங்கள் தெரிந்து பார்த்துக்கொள்ளலாம். உங்களோட கையை பார்த்துக்கொண்டு வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கான உங்களோட ஆயுள் எவ்வளவு, ஆயுள் ரேகை கணிச்சிடலாம். விதி ரேகை, தொழிலுக்குரிய ரேகை எல்லாத்தையும் அறிந்து கொள்ளலாம். பயிற்சி வகுப்பாயும் போட்டிருக்கிறேன், பிளேலிஸ்ட்ல போய் பாருங்கள். சனி வச்சு குரு வச்சு எல்லாத்தையும் தனித்தனியாக போட்டுக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் மாதராசி பலனும் போட்டிருக்கிறேன், நீங்கள் போய் பாருங்கள். சரி, தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது ஆறு வருட புத்தாண்டு பலன் போல மேசராசி என்பவர்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக சனி பயிற்சி போட்ட ஆண்டு மேசராசி மற்றும் மீனராசி மற்றும் கும்பராசி என்பவர்களுக்கு பிரிம்பாக அதில் அந்த சனி பயிற்சி சொல்லாத பிரிம்பாக அதே நேரம் ஏழரை சனி முடிகிற வரைக்குமான பலனை போட்டுக்கிறேன். மேசராசிக்கு ஏழரை வருடமும், மீனராசிக்கு அஞ்சு வருடமும், கும்பராசிக்கு ரெண்டரை வருட பலனும் போட்டுக்கிறேன். போட்டு அதாவது மேசம் மற்றும் கும்பராசி மற்றும் மீனராசிக்கு பலன் போட்டிருக்கிறேன், போய் பாருங்கள். இந்த பிளேலிஸ்ட்ல எல்லாம் இருக்கு. சனி வேச்சி என்று போட்டு அதுக்குள்ளேயும் இருக்கு. மற்றும் ஏழரை சனி என்றும் ஒரு பிளேலிஸ்ட் திறந்து விட்டுக்கிறேன், அதுக்குள்ளேயும் இருக்கு வீடியோ, நீங்க பார்த்துக்கொள்ளலாம். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு கும்பராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். புதிய நபர்களுடன் உறவு வலுப்பெறும். உங்களுக்கு மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு யோகமான அதிர்ஷ்டம் தரும் ஆண்டாக அமையும்.
கும்பராசி என்பவர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு உங்களுக்கு யோககரமான ஆண்டாக, அதிர்ஷ்டம் தரும் ஆண்டாக அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அதிர்ஷ்டமான ஆண்டாக அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனி முடிவடையும். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உங்களுக்கு துரதிர்ஷ்டமான ஆண்டாகவும் கவலையீனமான ஆண்டாகவும் சகலவற்றிலும் பிரச்சனை எதிர்நோக்கும் ஆண்டாக அமைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு நீங்கள் ஆன்மீக ரீதியாகவும் புதிய திட்டங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளில் ஈடுபட்டு பயணங்களை மேற்கொள்வீர்கள், வாழ்க்கையில் முன்னேறுவீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். புதிய நபர்களுடனான உறவு வலுப்பெறும். சகல ரீதியிலும் முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பம் மற்றும் பொருளாதாரம், தொழில் போன்ற சகலத்திலும் முன்னேற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு கும்பராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இந்த ஆண்டு உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மற்றும் மன அமைதி முக்கியம். உடல் ஆரோக்கியம் மற்றும் மன அமைதி பேணுங்கள். குடும்பத்துடன் அதிக நேரம் செலவிடுங்கள். கும்பராசி அன்பர்களை இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு அதிக ஆன்மீக விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆன்மீக ரீதியான பயணங்களை மேற்கொள்ளுங்கள். குடும்பத்துடன் அதிக நேரத்தை பேணுங்கள். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு மன அமைதியை பேணுங்கள். சரியா? உங்களுக்கு இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஒரு எழுபது விதமான நன்மைகளை நீங்கள் பெறுவீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏற்ற இறக்கமான பலனாக கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு வெற்றி, புதிய வாய்ப்புகள் தேடி வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் உங்களுக்கு பரவாயில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தான் உங்களுக்கு மோசமான வருடமாக அமையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொழில் மற்றும் வியாபாரத்தில் சவால்கள் ஏற்படும். அதை பொறுமையுடன் செயற்பட்டால் வெற்றி கிடைக்கும் கும்பராசி என்பவர்களை. அடுத்தது மீனராசி.